வெறும் இருபத்தோரு பந்தில் சதம். வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்டில் தமிழக வீரரின் உலக சாதனை பேட்டிங். இதுவரை கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத மிரட்டலான மொரட்டு சம்பவம். அதாவது இந்திய கிரிக்கெட் அணி தற்போது வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே முதல் டெஸ்ட் போட்டி முடிவடைந்த நிலையில் அந்த போட்டியில் இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணியை எளிதாக வெற்றி பெற்றிருந்தது. இந்த நிலையில் அடுத்ததாக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி களமிறங்கியுள்ளது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்முடைய தமிழக வீரர் sai Sudarshan வந்துட்டு ஒன் டவுனாக களமிறங்கி அதிரடியில் மிரட்டியிருந்தார். மேலும் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய சீனியர் வீரர்கள் ஒரு சிலருக்கு ஓய்வும் கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஜாஸ்பிரிட் பும்ரா, ரவீந்திர ஜடேஜா உள்ளிட்டவர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த இரண்டாவது டெஸ்டை பொறுத்தவரையில் இந்திய அணி இதை ஒரு பயிற்சி ஆட்டமாகவே தான் விளையாடியது. ஏனென்றால் தற்போது இருக்கும் இந்திய அணியின் பலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது வெஸ்ட் இண்டீஸ் அணியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஆகவே வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக இந்திய அணி எந்த ஒரு பதட்டமும் இல்லாமலேயே விளையாடலாம். ஆக அதே மனநிலையில்தான் இந்திய அணி இந்த போட்டியை அணுகியது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயித்த வெஸ்ட் இண்டீஸ் அணி அதன் தலையில் அதுவே மண்ணை அள்ளி போட்டுக்கொள்வது போல முதலில் பந்து வீசுவதாக தேர்வு செய்தது. இந்த விஷயம் என்பது இந்திய அணி வீரர்களுக்கு சாதகமாகவும் மாறியது. ஏனென்றால் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் ஏற்கனவே இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் தேவையான அளவுக்கு பேட்டிங் செய்யவில்லை என்ற ஆதங்கத்தில் இருந்தனர். ஏனென்றால் முதல் இன்னிங்ஸிலேயே இந்திய அணி தேவையான ரன்களை எடுத்து இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்காமலேயே முதல் போட்டியில் வெற்றி பெற்றிருந்தது. இதனால் இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு முதல் டெஸ்ட் போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்யும் வாய்ப்பும் கிடைக்காமல் போனது. அதை சரிகட்டும் விதமாக இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது என்பது இந்திய அணிக்கு அல்வா சாப்பிடுவது போல மாறிவிட்டது. ஆமாங்க, அதற்கு காரணம் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஓப்பனிங் இறங்கிய கே எல் ராகுலும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் அதிரடியில் தொடங்க, அதன் பிறகு ஒரு கட்டத்தில் இதில் கே எல் ராகுல் அவுட்டாக, அப்போது ஒன் டவுனாக நம்ம தமிழக வீரர் sai Sudarshan களமிறங்கியிருந்தார். அது மட்டுமில்லாமல் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு கிடைக்காது என்றுதான் பேசப்பட்டு வந்தது. சாய் சுதர்சனுக்கு கொடுக்கப்பட்ட நிறைய வாய்ப்புகளை sai Sudarshan வீணடித்து விட்டார் என்ற குற்றச்சாட்டுகளும் இருந்தது. ஆகவே இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படாது என்றும் சொல்லப்பட்டது.
மேலும் இந்த இரண்டாவது டெஸ்ட் மட்டும் இல்லாமல் இதோடு இந்திய டெஸ்ட் அணியில் சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு என்பது முழுவதுமாக மறுக்கப்படும் என்றுதான் கிரிக்கெட் விமர்சகர்களும் பேசி வந்தனர். அதற்கு காரணம், இந்த தொடரில் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான முதல் போட்டியிலும் சரி, இதற்கு முன்பு நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகளிலும் சரி, sai Sudarshan அவ்வளவாக ஒன்றும் சிறப்பாக விளையாடவில்லை. இதன் காரணமாகவே சாய் சுதர்சனை ஓரம் கட்டுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது. இந்த நிலையில்தான் சாய் சுதர்சனுக்கு இந்த போட்டியில் கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி கிடைத்த வாய்ப்பை sai Sudarshan மிரட்டலாக பயன்படுத்தி விட்டார் என்று தாங்க சொல்லணும். ஏனென்றால் இந்த போட்டியில் ஒன்டவுனாக களமிறங்கிய இவர் இவர் எதிர்கொண்ட ஒவ்வொரு பந்தையும் அதிரடியாக மட்டுமே விளையாடியிருந்தார். வழக்கமாக சாய் சுதர்சனின் பேட்டிங் என்பது நிதானமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த போட்டியில் சம்பந்தமே இல்லாமல் டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடுவது போல அதிரடியில் மிரட்டியிருந்தார். அதுவும் வெறும் இருபத்தோரு பந்துகளில் எட்டு சிக்ஸர் மற்றும் பத்து பவுண்டரிகளோடு அதிவேக சதத்தையும் பூர்த்தி செய்திருந்தார் sai Sudarshan. அதுவும் வெறும் இருபத்தோரு பந்துகளில் சதம் அடிப்பது என்பதெல்லாம் கிரிக்கெட் வரலாற்றில் கிட்டத்தட்ட சாத்தியமே கிடையாது. ஏனென்றால் டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் போட்டிகளில் கூட இந்த அதிவேக சதத்தை அடித்துவிடலாம். ஆனால் டெஸ்ட் போட்டிகளில் இந்தளவுக்கு அதிரடியாக விளையாடுவது என்பது ஏறக்குறைய சாத்தியமே இல்லைங்க. அதற்கு காரணம், டெஸ்ட் போட்டிகளுக்கான பிச் என்பது எப்போதுமே பந்து வீச்சுக்குத்தான் சாதகமாக அமைக்கப்படும். அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு பிச்சில் வெறும் இருபத்தோரு பந்தில் சதம் அடிப்பது என்பதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட முடியாத விஷயத்தையும் இப்போது முடித்து காட்டியிருக்கிறார் நம்முடைய தமிழக வீரர் sai Sudarshan. இவர் இந்தளவுக்கு அதிரடியாக இப்படி விளையாடுவதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணம் ஒன்றும் இருக்கிறது. அது என்னன்னா, ஏற்கனவே நமக்கே தெரியும், இந்திய அணி விளையாடும் போட்டிகளில் டெஸ்ட் போட்டிகளில் மட்டும்தான் சாய் சுதர்சனுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு வருகிறது என்று. மற்றபடி டி டுவெண்டி ஒருநாள் போட்டிகளில் சாய் சுதர்சனுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வருகிறது. இதனால் தன்னை டெஸ்ட் பேட்ஸ்மேனாக மட்டும் நினைத்துவிடக்கூடாது என்றும் இந்திய அணி தேர்வுக்குழுவிற்கு நம்மால் டி டுவெண்டி ஃபார்மட்டிலும் ஒருநாள் ஃபார்மட்டிலும் விளையாட முடியும் என்பதை நிரூபித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில்தான் இப்படி ஒரு அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார் sai Sudarshan. மேலும் ஏற்கனவே டெஸ்ட் போட்டிகளில் கிடைத்த வாய்ப்புகளை இதற்கு முன்பு வரை sai Sudarshan சரியாக பயன்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் இருந்து வந்தது. ஆக அந்த ஒரு குற்றச்சாட்டுகளால் ஒருவேளை டெஸ்ட் போட்டிகளிலிருந்து sai Sudarshan ஒதுக்கி வைக்கப்பட்டாலும் கூட டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் போட்டிகளில் சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்துதான் இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் sai Sudarshan இந்தளவுக்கு உச்சக்கட்ட அதிரடியை வெளிக்காட்டியிருந்தார். அதே சமயம் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இந்தளவுக்கு அதிவேக சதத்தை யாராவது அடித்திருக்கிறார்களா என்று கேட்டால் சத்தியமா இல்லைங்க. ஏனென்றால் இதற்கு முன்பு ஐம்பத்தாறு பந்துகளில் சதம் அடித்ததுதான் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அதிவேக சதமாக இருந்து வருகிறது.
இதை முதன் முதலில் செய்தவர் விவின் ரிச்சர்ட்ஸ் என்பவர். இதற்கு அடுத்தபடியாக, அதாவது விவின் ரிச்சர்ட்ஸுக்கு அடுத்தபடியாக இதே ஐம்பத்தாறு பந்துகளில் சதமடித்த நபர் என்றால் அவர் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரரான மிஸ்பா உல்ஹக் தான். இதற்கு அடுத்த இடத்தில் ஐம்பத்தி ஏழு பந்துகளில் சதமடித்த வீரர் என்றால் அது ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த அதிரடி மன்னன் ஆடம் கில்கிறிஸ்ட் தாங்க. ஆகவே டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இதற்கு முன்பு அதிவேகமாக அடிக்கப்பட்ட சதங்கள் கூட ஐம்பத்தாறு பந்துகளுக்கு குறைவாக இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த ஐம்பத்தாறு பந்துகளை பாதியாக பிரித்து பார்த்தால் கூட இருபத்தெட்டு பந்துகள் தான் வருகிறது. ஆனால் நம்முடைய சாய் சுதர்சனோ இப்போது வெறும் இருபத்தோரு பந்தில் சதத்தை எடுத்திருக்கிறார். இதனால் இந்த ஒரு சம்பவம் என்பது தற்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதே சமயம் இப்படி ஒரு பேட்டிங்கை வைத்துக்கொண்டு எதற்காக இத்தனை நாட்களாக டெஸ்ட் போட்டிகளில் மோசமாக விளையாடி வந்தார் என்பதும் தெரியவில்லை. அதுவும் ஐபிஎல் போட்டிகளில் குஜராத் அணிக்காக விளையாடி வரும் இவர் டி டுவெண்டி போட்டிகள் மூலமாகத்தான் பிரபலமடைந்தார். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு அதிரடி பேட்டிங் என்பதுதான் இவருடைய அடையாளமாகவே பார்க்கப்பட்டது. அப்படி இருந்தும் கூட எதற்காக டெஸ்ட் போட்டிகளில் இவர் தேர்வு செய்யப்பட்டார் என்றும் தெரியவில்லை. ஆனாலும் கூட இப்போது இவர் விளையாடிய இந்த ஒரு அதிரடி இன்னிங்ஸ் என்பது இனிமேல் இவருடைய கிரிக்கெட் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான அதிகாரப்பூர்வ இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு அதிரடியை சாய் சுதர்சன் வெளிப்படுத்தியிருந்தார். அதே சமயம் என்னதான் இது ஒரு வார்ம் அப் மேட்சாக இருந்தாலும் கூட இதே போட்டியில்தான் நாற்பத்தெட்டு ரன்களில் கே எல் ராகுல் அவுட் ஆகியிருந்தார். இதே போட்டியில்தான் முப்பத்தி இரண்டு ரன்களில் சுப்மன் கில் அவுட் ஆகியிருந்தார். இதே போட்டியில்தான் யாஸ்வி ஜெய்ஸ்வால் எழுபத்தோரு ரன்களில் அவுட் ஆகியிருந்தார். ஆகவே இத்தனை நட்சத்திர பேட்ஸ்மேன்கள் எழுபது ரன்களை கூட கடக்காமல் அவுட்டான இதே பிச்சில் நம்ம சாய் சுதர்சன் மட்டும் சதத்தை எடுத்திருக்கிறார். அதுவும் அதிவேக சதத்தை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இன்னிங்ஸுக்கு பிறகு உத்தேசமாக அடுத்து நடக்க இருக்கும் ஐபிஎல் தொடருக்கு முன்பாக sai Sudarshan ஏலத்தில் இறக்கிவிடப்பட்டால் கண்டிப்பாக ஐபிஎல் வரலாற்றில் அதிக விலைக்கு ஏலம் போன நபராக sai Sudarshan தான் மாறிவிடுவார். ஏனென்றால் டெஸ்ட் போட்டியிலேயே, அதுவும் டெஸ்ட் பிச்சிலேயே இருபத்தோரு பந்தில் சதம் அடிப்பது என்பதெல்லாம் பல பல ஜாம்பவான் பேட்ஸ்மேன்களுக்கே கனவாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதையவே செய்து காட்டியிருக்கும் சாய் சுதர்சனுக்கு ஐபிஎல் போன்ற டி டுவெண்டி மேட்சுகளில் அதிரடியாக விளையாடுவது என்பதெல்லாம் சாதாரணமாக மாறிவிடும். ஆக இப்போது மட்டும் ஒருவேளை ஐபிஎல் ஏலத்தில் sai Sudarshan களமிறக்கி விடப்பட்டால் கிட்டத்தட்ட நாற்பது கோடி கொடுத்து கூட இவரை ஏலத்தில் எடுப்பதற்கு ஐபிஎல் அணிகள் போட்டி போடும்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், சாய் சுதர்சனின் இந்த ஒரு கொல மாசான அதிரடியான இன்னிங்ஸை பற்றியும் இவருக்கு இந்திய டெஸ்ட் அணியில் மட்டுமே இடம் கொடுக்க வேண்டுமா அல்லது டி டுவெண்ட்டி ஒருநாள் போட்டிகளிலும் இவருக்கு வாய்ப்பளிக்க வேண்டுமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.